அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும்
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அஹ்ல பைத்திஹி வ அத்பாஇஹி அஜ்மாயின்.
ஆமீன்.
கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக.
ஆமீன். ஆமீன். ஆமீன்.
கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உள்ள ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக.
ஆமீன். ஆமீன்.
திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக.
ஆமீன்.
மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் ஆஸ்பத்திரியை கதி என்றும் வீடை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக.
ஆமீன். ஆமீன்.
அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல் தௌஃபீக்கினை பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக.
ஆமீன்.
மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக.
ஆமீன்.
நாளை மறுமையிலே மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌதர் என்கிற தடாகத்தில் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை அமரச் செய்வானாக.
ஆமீன். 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 ஆமீன்.
எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக.
ஆமீன். ஆமீன்.
அருமையான மூமின்களை, ஒரு கட்டத்தில் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா ஒரு பாதையில் நடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். எதிர் திசையில் ஹந்தலா என்கிற ஒரு சஹாபி நடந்து கொண்டு வருகிறார்கள்.
ஒரு முஸ்லீமும் ஒரு முஸ்லீம் சந்திச்சா என்ன செய்வாங்க? சலாம் சொல்லிக் கொள்வார்கள். சலாம் சொல்ல வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு நமக்கு சொல்றாங்க. ஆனால் அந்த பழக்கம் இன்னைக்கு ரொம்ப குறைஞ்சி போச்சு. இப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா சலாம் சொல்லிட்டு ஹந்தலாங்கிற சஹாபில கேட்குறாங்க, கைஃப ஹாலு, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நல்லா இருக்கீங்களான்னு கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம்? அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கிறப்போ, இல்லைன்னா அது ஏன் கேட்குற கேட்குறீங்க அப்படின்னு ஏதாவது சோகக்கதை சொல்லுவோம்ல. அந்த மாதிரி அபூபக்கர் ரலியல்லாஹு கேட்குறாங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த ஹந்தலாங்க சாமிக்கு சொல்கிறாங்க, நாப்பக ஹந்தலா, ஹந்தலா முனாஃபிக் ஆகிவிட்டான் என்று சொல்லி தன்னை குறித்து அவர்கள் சொல்கிறார்கள். ஹந்தலா முனாஃபிக் ஆகிவிட்டான் அப்படின்னு உடனே அபூபக்கர் நாயகி தூக்கி வாரி போட்டு, என்னங்க நல்லா இருக்கீங்களான்னு தானே கேட்டேன், நீங்கள் போய் நான் ஹந்தலா முனாஃபிக் ஆகிட்டான்னு சொல்றீங்களே, என்ன விஷயம் அப்படின்னா. இப்போ ஹந்தலாங்கிற சாமி சொன்னாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முன்னால் இருக்கும் பொழுது அல்லாஹ் ரசூலுடைய சிந்தனை இருக்குது, சொர்க்கம் நரகத்துடைய சிந்தனை இருக்குது, மறுமை சிந்தனை வந்துடுது. ரசூலுல்லாஹ் விட்டு வெளியே போய் வீட்டுக்கு போயிட்டோம் அப்படின்னா மனைவியோட சிந்தனை தானே வருது. அல்லாஹ் ரசூல் அல்லாஹ் ரசூலுடைய சிந்தனை நம்மை விட்டு தூரமாகி விடுகிறது. இப்போ ரசூலுல்லாவுக்கு முன்னால் ஒரு முகத்தில் உட்கார்ந்துருக்கிறேன், வீட்டுக்கு போனால் வேறொரு முகத்தில் மாறிடுறேன், அப்போ நான் முனாஃபிக்கு தானே அப்படின்னு சொல்லி ஹந்தலாங்கிற சாமி சொல்கிறாங்க. உடனே அபூபக்கர் நாயகம் பார்த்தாங்க, இதே சிந்தனை நமக்கு வருது. ரசூலுல்லாவுக்கு முன்னால் இருக்கும்போது அல்லாஹ் ரசூலுடைய சிந்தனை இருக்குது, சொர்க்க நரகத்துடைய சிந்தனை இருக்குது, மறுமையோட சிந்தனை இருக்குது. வீட்டுக்கு போயிட்டா வீட்டுக்காரம்மாவோட நினைப்பு வந்துருத, பிள்ளையோட நினைப்பு வந்துருத, கடைவீதிக்கு போனால் வியாபாரத்தோட நினைப்பு வந்துருத, அப்போ நம்மளோட முனாஃபிக் ஆகிட்டோமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு அபூபக்கர் நாயகம் நானும் முனாஃபிக் ஆகிட்டு ரெண்டு பேரும் யாருக்கு வருவாங்கன்னா ரசூலுல்லாஹ் வருவாங்க. வந்த உடனே யார ரசூலுல்லாஹ், இந்த ஹந்தலாங்கர் ஏத்தாப்புல வந்தாரு, சலாம் சொன்னேன், நல்லா இருக்கீங்களான்னு கேட்டேன். கேட்ட மாத்திரத்துல அவர் சொன்னாரு, ஹந்தலா முனாஃபிக் ஆயிட்டானாரு, என்ன காரணம்னு கேட்டேன். அப்போ சொல்றாரு, உங்க உங்களுக்கு முன்னால் இருந்த ஒரு சிந்தனையும் வெளியே வந்துட்டா வேற சிந்தனை வந்துருது, அதனால வந்து நான் முனாஃபிக் ஆயிட்டேன் அப்படிங்கிறாரு. இப்போ அதே சிந்தனை எனக்கும் இருக்குது, இப்போ நானும் முனாஃபிக் ஆகிட்டேனே அப்படின்னு சொல்லி அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹ் சொல்றார். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இது ஏ இயற்கை தான்ப்பா, என் முன்னால் இருந்தா என்னோட சிந்தனை இருக்கும், அல்லாஹ்வோட சிந்தனை இருக்கும், சொர்க்க நரகத்தோட சிந்தனை இருக்கும். வீட்டுக்கு போயிட்டா வீட்டுக்காரமோட சிந்தனை வந்துடும், பிள்ளையோட சிந்தனை வந்துடும். இது மனிதனுடைய யதார்த்த நிலைதான். இது அல்லாமல் என்னிடத்தில் இருக்கிறவங்களுக்கு எந்த சிந்தனையில் இருந்தீர்களோ அதே சிந்தனை வீட்டுக்கு போன பிறகு அந்த சிந்தனை இருந்தா நீங்க போற வழியெல்லாம் மலக்குமார் உங்களுக்கு முசாபகா செய்வாங்க. நீ உட்கார்ந்து இருந்தா முசாபகா செய்வாங்க. இப்ப என் என்னிடத்தில் இருக்கிற பொழுது எந்த சிந்தனை இருந்தீர்களோ அதே சிந்தனையில் வீட்டுக்கு போனால் இருந்துச்சு அப்படின்னா நீங்க பெரும் பாக்கியவான்கள். மலக்குமார்கள் போற வழியில வர வழியிலெல்லாம் உங்களுக்கு முசாபகா செய்வார்கள். ஒரு வேளை வீட்டுக்கு போய் வீட்டுக்கு வீட்டுடைய சிந்தனை வந்தா அது தவறும் அல்ல, மனிதனுடைய இயல்பு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிக்கிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, இப்ப நமக்கும் யோசனை வரும். ஆஹா, அஜத்து பத்து நிமிஷம் பயணம் பண்ணும்போது அல்லாஹ் ரசூல் சிந்தனை வருது, வாசல் விட்டு போன உடனே எந்த டீ கடைக்கு போனால் நல்லா இருக்கும், எங்க சூடா வடை போட்டுருவான் அப்படிங்கிற சிந்தனை வருது. அப்ப நம்ம பாவியா அப்படின்னா பாவியெல்லாம் கிடையாது, யதார்த்தம் அதுதான். பள்ளிவாசல் இருக்கும் அல்லாஹ் சிந்தனை வரணும். ஆனா இன்னைக்கு என்ன ஆகி போச்சுன்னா, பள்ளிவாசல் இருக்கும் போதுதான் எல்லா பித்னா பசாதும் நடக்குது. பள்ளிவாசல்ல தான் குழப்பம் நடந்துட்டு இருக்கு. அவனை பத்தி, இவனை பத்தி, அவளை பத்தி, இவளை பத்தி, அந்த செய்தி இந்த செய்தி எல்லாம் பள்ளிக்குள்ள நடக்குது. அப்ப என்ன விளங்கணும்? பள்ளிக்குள்ள வந்தா அல்லாஹ்வுடைய சிந்தனை இல்லை, ரசூலுடைய சிந்தனை இல்லை, அமைதி இல்லை, அடக்கம் இல்லை, பேச்சு இருக்குது, சண்டை இருக்குது, பிரச்சனை இருக்கு அப்படின்னா நாம சஹாபாக்களுக்கு நேர் மாற்றமா இருக்குன்னு அர்த்தம். முடிஞ்ச வரைக்கும் என்ன செய்யணும் அப்படின்னா, அல்லாஹ்வுடைய பள்ளிக்குள்ள வந்துட்டோம்னா அல்லாஹ்வை பத்தி சிந்திக்கணும், ரசூலை பத்தி சிந்திக்கணும். ரசூல் என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அந்த திக்கர்களை ஓதணும், அல்லாஹ் வழங்கிய குர்ஆனை ஓதணும். அந்த அந்த செயல்பாடு வந்துருச்சு அப்படின்னா நாமும் அல்லாஹ் ரசூலுடைய சிந்தனை இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்மால் விளங்க முடிகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு எல்லா நேரங்களிலும் இறைவனை மறவாத அவனை திக்ர் செய்யக்கூடிய நல்ல மூமின்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.
யா ரப்பி.